இந்த காவாவை நல்லா அகலப்படுத்தி இதை தூர்வாரி அந்த மண்ணெல்லாம் தூக்கி வெளியே போடணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அள்ளி அள்ளி அதிலே போட்டுறாங்க, திருப்பி கரைஞ்சி அதில் தான் வருது.
குழந்தைங்களுக்கும் சேஃப்டி இல்லை, வெளியிலையும் விட முடியல. மழை வந்தால் எங்களால் வீட்லேயும் இருக்க முடியல.
என்னுடைய சீனிவாசன் என்னுடைய பெயர். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக வாழ்ந்து வருகிறோம். இந்த மழைக்காலங்கள் மழைக்காலங்கள் வருகிற போது இந்த பகுதியை பார்த்திங்கன்னா இந்த ஒரு காவா கால்வாய், இந்த கால்வாய் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மழை அதிகமாக பெய்து தண்ணி வந்து ஓவர்ஃபுல் ஆகிடும். ஒரு மூன்று ஆண்டு காலமாக தான் வந்து ஏரியாக்குள்ளே வருது. மண்டப ரோடுன்ற தெருக்கள் ஒரு ஆறு தெருக்கள் இருக்குது. ஒன்றாவது மண்டபம் ஒன்றாவது தெரு ஆரம்பித்து ஆறு தெருக்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் அந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டு காலம் தான் தண்ணி உள்ளே வருது. காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து பங்களா ஏரியா, இன்னொரு பக்கம் வந்து நடுத்தர மக்கள் வாழக்கூடிய வீடுகள் உள்ள ஏரியா. அந்த பக்கம் ஃபுல்லாக காம்பவுண்ட் சுவர் போட்டதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னால் ஓவர் ஃபுல் வந்து இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி ஓவர் ஃபுல் ஆகி ஊருக்குள்ளே வந்துட்டு, அது வந்ததுன்னு சொன்னால் ஒன்றாவது தெரு, ரெண்டாவது தெரு, அஞ்சாவது தெரு, ஆறாவது தெரு, இந்த தெருக்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துடுது. வந்து வீட்டுக்குள்ளே புகுந்து மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க.
என் பேர் லக்ஷ்மி. நான் சின்னதுலேருந்தே இங்கே தான் இருக்கேன். நான் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷமாக இங்கே தான் இருக்கேன். பிறந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கேன். எங்கள் ஃபேமிலிக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் இங்கே தான் இருக்கோம். எப்போவுமே வந்து இது அண்ணா நகர் பிர அண்ணா நகர் தொகுதி தான் இது. அண்ணா நகர் தொகுதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்லா இது எல்லாமே எல்லாமே கிடைக்குது, பெனிஃபிட் எல்லாமே கிடைக்குது. நாங்களும் அண்ணா நகர் தொகுதியிலேருந்து தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த பெனிஃபிட்டுமே இருந்தது கிடையாது. இங்கே எப்போவுமே எப்போ சின்னதாக மழை வந்தாலுமே இந்த பிரிட்ஜு ரொம்பிடுது, எல்லாமே ரொம்பிடுது, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடுது, வீடே முழுகிடுது. வீடு முழுகினது இல்லாத நாங்கள் எங்கே பண்ணுறோம், நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஃப்ளாட்டில் அப்படி தான் நாங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குது. குழந்தைங்களாம் நாங்கள் இங்கே வச்சுட்டு தான் இருக்கோம். கொசு தொல்லை தாங்க முடியல. இப்போ என்னென்னா இங்கே சின்னதாக மழை அடித்தாலுமே வந்து தண்ணிலாம் வந்துடுது. இப்போ ஃபஸ்ட்டுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து ரொம்ப மழை ரொம்ப வெள்ளம் அப்படின்ற பட்சத்தில் தான் வீட்டு உள்ள தண்ணி வரும். இப்போல்லாம் வந்து கொஞ்சமாக மழை பெஞ்சாலுமே வீட்டு உள்ள ஃபுல்லாகவே தண்ணி வந்துடுது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஜுரம் வந்துடுது, சளி பிடிச்சிடுது. இதுங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறது செலவே ஜாஸ்தி ஆயிடுது பாப்பாங்களாம் வச்சுட்டு. எப்படி இப்போ எங்கள் அப்பா எங்கள் அப்பாலாம் இறந்துட்டாங்க. ஆனாலுமே இந்த உடம்பு சரியில்லாத இதுவாகி தான் இறந்துருக்காங்க. கேன்சரில் தான் எங்கள் அப்பா இறந்துருக்காங்க. இந்த இந்த கா காவா தண்ணியினால் இந்த இதுனால தான் ப்ராப்ளமே ஆச்சு. இது வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க எங்களுக்கு. ஏன்னா இது தலைமுறை தலைமுறையாக வந்து நாங்கள் இப்படியே தான் வா இப்படியே தான் தண்ணியிலே இது இருக்கிறோம். இதுக்கு ஒரு தீர்வே கிடையாது. எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்க, இங்கே கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொடுங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி வந்து இந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் காவால தான் போகுது. அது முதல்லாம் ஓரளவுக்கு கிளியராக இருந்தது, தண்ணி போகிறதுக்கு வழி இருந்தது. இப்போ பார்த்தா தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் அங்கங்கே ஆக்கிரமிப்பு பண்ணி ஃபுல்லாகவே வந்து தண்ணி பிளாக் ஆகி ஸ்லோவாக போகுது. அதனால நான் அதனால் எந்த வாட்டி ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் மழை பெஞ்சாலுமே தண்ணி ரைஸ் ஆகிடுது. ரைஸ் ஆகி வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அந்த தண்ணி போகிறதுக்கு சைடில் காம்பவுண்ட் வால் போட்டு அதை சரி பண்ணி அமிச்சு காவா வந்து நல்லா வாட்டம் காமிச்சு தண்ணி ஃப்ரீயாக போகிற மாதிரி பண்ணாக்கா எங்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். எப்போ மழை பெஞ்சாலும் ஒரு ரெண்டு ஹவர் மழை பெஞ்சாலுமே வீட்டில் இருக்கிற பொருள்லாம் எடுத்து ஏற கட்டுற மாதிரி இருக்குது. அதை திருப்பி வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்குது. வீட்டை க்ளீன் பண்ணணும். ரொம்ப ஒரு ஒரு வாட்டி மழை பெய்யலாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதே போன்று இந்த கால்வாயில் டிவிஎஸ் கம்பெனியிலிருந்தும் ஐசிஎஃப் கம்பெனியிலிருந்து வரக்கூடிய கழிவுநீர் என்பது அதிக அளவில் கலந்து வருவதால் இந்த கால்வாயில் ஏகப்பட்ட தண்ணி என்பது மிக கருப்பு கலரில் அமிலம் கடிந்த அளவில் இந்த தண்ணி வருகிறது. இதற்கும் அரசாங்கம் என்பது ஆவணம் செய்ய வேண்டும். இதில் வருகிற தண்ணியை என்பது அந்தந்த நிறுவனங்கள் சுத்திகரிக்கப்பட்ட உடனே தான் இந்த கால்வாயில் விட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
ஆனால் இங்கே மழை பெஞ்சா வந்து தண்ணி வரதுனால பசங்களுக்கு ஒன்றும் சேஃப்டி இல்லை. இந்த தரை இதுக்கு முன்னாடி போட்டு கொடுத்தாங்க. இது இன்னும் கொஞ்சம் மேலே மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். தண்ணியும் வராது.
அது மழை காலத்தை மட்டும் தான் அதை வந்து அந்த ஜேசிபி வச்சு கொஞ்சம் அள்ளுறாங்க. அதுக்கப்புறம் விட்டுறாங்க. அதை திருப்பி மண்ணு சேர்ந்து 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 அந்த காவா தண்ணியெல்லாம் அதில் வருது. ஆல்ரெடி இந்த காவா வந்து கிட்டத்தட்ட அண்ணா நகரில் வந்துட்டு இருக்கு. அது ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் கார்டன் ஃபுல்லாகவே ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தண்ணி வந்து போகிறதுக்கு வழி இல்லை. இந்த காவாவை நல்லா அகலப்படுத்தி இதை தூர்வாரி அந்த மண்ணெல்லாம் தூக்கி வெளியே போடணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அள்ளி அள்ளி அதிலே போட்டுறாங்க. திருப்பி கரைஞ்சி அதில் தான் வருது.
அதை நாங்கள் சுவாசிக்கிறதுனால எங்களுக்கு என்ன பாதிக்குன்றது எங்களுக்கும் தெரியல. எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுன்னு இருக்கோம், எல்லாருமே இருக்கோம். அது சுவாசிக்கிறதுனால ஏதாவது நுரையீரல் பாதிப்பு அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு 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 ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே எடுக்க மாட்றாங்க. இங்கே யாரும் வந்து கவனிக்கலை. போன டிசம்பர் நாலாம் தேதி ஃபுல்லாக த தண்ணியில் தான் எல்லாமே இருந்தோம். ஒரு எதுவுமே யாரும் வந்து எதுவுமே என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லை. எங்களுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணவே இல்லை. நாங்கள் யா யாருக்கிட்டையும் இப்போ எங்கேயும் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியும். இங்கே இருக்கிற யாருமே எதையுமே எங்களை என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. நாங்கள் வருஷம் வருஷம் அனுபவிக்கிறோம் எங்கள் இதை.
மூச்சு வர மாட்டேன்து, நுரையீரல் பாதிக்குது. எனக்கு உடம்பு ஒன்றுமே இது வரைலியும் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்தது. எனக்கு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசு வரைலியும். இப்போ வந்து இதெல்லாம் ப்ராப்ளம். கண்ணில் வந்து தண்ணியாக கொட்டுது, நிறைய ப்ராப்ளம். எனக்கு இது வரைலியும் ஒரு ஃபீவர் வந்தால் கூட சாதாரணமாக போயிடும். இப்போ இவ்வளோ பிரச்சனை, கால் இது மாதிரி ஆயிடுச்சு. ஒரே அழுக்கு தண்ணி, பிரிட்ஜி மேலே நிறையா போகுது தண்ணி.